Nagapattinam மாவட்டம் அக்கரைப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமினை நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், tamilnadu மீன்வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் ஆகியோர் பார்வையிட்டனர். இந்த முகாமில் காதொலி கருவி வேண்டி விண்ணப்பித்த செவித்திறன் குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக நான்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு காதொலி கருவியினையும் இருபத்தி இரண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டையினையும் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், tamilnadu மீன்வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் ஆகியோர் வழங்கினர். மேலும் நாகை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட இருநூத்தி ஐம்பது தூய்மை பணியாளர்களுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. முகாமில் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, எலும்பியல் மருத்துவம், மகப்பேறியியல், மகளிர் மருத்துவம், குழந்தை மருத்துவம், இயன்முறை மருத்துவம், நுரையீரல் மருத்துவம் சிகிச்சை அளிக்கப்படுவதால் பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் பயனாளிகளிடம் கேட்டுக்கொண்டார்.
அம்மா இங்க பாருங்க. அம்மா இங்க பாருங்கம்மா.
திரு சண்முகம், மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை. திரு முகமது ஜமீல், மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை. ஜமீல், மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை. திரு இயேசுதாஸ், மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை. செல்வி வர்ஷா, செவித்திறன் பாதிக்கப்பட்டவருக்கான காதொலி கருவி.
காலை வணக்கம். இது நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் மிக சிறப்பான ஒரு திட்டம் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கிறது. வந்து இதோட சிறப்பம்சம் என்னன்னா, ஒவ்வொரு பிஹெச்சி வைஸாய் நீங்க வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நீங்க போனீங்கன்னா டாக்டரை எல்லாம் பார்க்கலாம். பட் உயர் சிகிச்சை, உயர் சிறப்பு சிகிச்சை, அது அந்த வசதிகள் ஒரு பதினெட்டு ஸ்பெஷாலிட்டி மற்றும் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சிகிச்சை வசதிகள் வந்து ஒவ்வொரு ஊர் ஊராய் உங்க வீட்டுக்கே, வீட் வீடுனா அந்த ஊருக்கே வந்து இது அனைத்து ஸ்பெஷல் சிகிச்சைகளும் வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டம். இல்லை என்றால் ஒரு சகஜமாய் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மாரடைப்பு பிரச்சனை இருக்கு, இல்லைன்னா ஹார்ட் இஷ்யூ இருக்கு, சிறுநீரக இஷ்யூ இருக்கு, லிவர் சம்பந்தமான இஷ்யூ இருக்கு, லங் சம்ப சம்பந்தமான இஷ்யூ இருந்துச்சுன்னா நீங்க மெடிக்கல் காலேஜ் போகணும். இல்லைன்னா ஒரு சில உயர் சிகிச்சை வந்து நம்ம மெடிக்கல் காலேஜ்ல இல்லை, நம்ம தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் போற மாதிரியான சூழ்நிலை இருக்கிறது. அப்ப அதே மாதிரியான உயர் சிகிச்சை, உயர் சிறப்பு சிகிச்சைகள் எல்லாம் நம்ம ஒரு ஊர் ஊரே நம்ம கொண்டு வரக்கூடிய ஒரு மகத்தான திட்டம் இது. நமது மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினெட்டு முகாம்கள் நடைபெற இருக்கின்றது. அதுல வந்து மூன்றாவது முகாம் வந்து இன்றைய நாள் வந்து நம்ம நடத்தி கொண்டிருக்கிறது. இதோட முதல் ரெண்டு முகாமோட வரவேற்பு நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முகாமுக்கும் நமக்கு ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து பயனடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இன்னைக்கும் வந்து நம்ம அதே இப்போ ஒரு நானூறு நானூத்தி ஐம்பது பயனாளிகள் பெனிஃபிஷரிஸ் வந்து ஆல்ரெடி வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இன்னும் வந்து இந்த சாயந்தரத்துக்குள்ள ஆயிரத்துக்கு மேல டெஃபினட்டா நம்ம பொதுமக்கள் வந்து பயனடைவாங்க. இன்றைக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா, நம்ம தூய்மை பணியாளர்கள் வந்து ஆஹ், நீண்ட நாளா கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு ஒரு மருத்துவ முகாம் போட்டு கொடுங்கள், எங்களுக்கு வந்து ஒரு ஓவரால் செக்கப்புக்காக எங்கள் உடல்நல நில நலன் வந்து ஆஹ், பரிசோதனை செய்வதற்காக ஒரு சிறப்பு ஆஹ், மருத்துவ முகாம் வந்து நடத்தி கொடுங்கள்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்ப பக்கத்திலே வந்து இதே மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்கிறதுனால இங்கே வரவழைத்து ஒரு இருநூத்தி ஐம்பது நமது தூய்மை காவலர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஓவரால் ஹெல்த் செக்கப்புக்கு வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் இங்க செஞ்சு செஞ்சிருக்கிறது. அப்ப தொடர்ந்து வந்து இந்த இன்னொரு பதினஞ்சு கேம்ப்ஸ் இருக்கிறது. அப்போ பொதுமக்கள் வந்து உங்களுக்கு எந்த கேம்ப்ஸ் உங்களுக்கு வசதியா இருக்கிறதோ அந்த கேம்ப்ஸ் உங்க ப- வீட்டு பக்கத்துல எப்போ கேம்ப்ஸ் இருப்பாங்க. மெடிக்கல் காலேஜ் போனீங்கன்னா இந்த இதய நோய்கள், இதய நோய்க்காக போன்ற ஒரு ஆறு மாதம் ஒரு வருடத்துக்காக கன்சல்ட் பண்ணக்கூடிய நோயாளிகளோட எண்ணிக்கை லைன் லிஸ்ட் வச்சிருக்காங்க. அந்த லைன் லிஸ்ட்டை வந்து நம்ம கலெக்டரேட் கால் சென்டர்ல வச்சு ஒவ்வொருத்தரையும் இண்டிவிஜுவலா நம்ம இன்வைட் பண்ணியிருக்கிறோம். மற்றும் வந்து லேபர் டிபார்ட்மெண்ட் வந்து மொபிலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹெல்த் டிபார்ட்மெண்டோட விஹெச்என் அண்ட் ஆர்பிஎஸ்கே ஸ்டாஃப் எல்லாம் வந்து மொபிலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இது வந்து அனைத்து இந்த மெடிக்கல் டிபார்ட்மெண்டோட அனைத்து வெர்டிகல்ஸும் வந்து சேர்ந்து இணைந்து ஒரு ஒருங்கிணைத்து ஒரு பிரம்மாண்டமாய் பெரிய அளவுக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது கேம்ப். இந்த இந்த பெரும் முயற்சி அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டு சிறந்த முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் வந்து இந்த முயற்சியை வந்து முயற்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நீங்கள் அனைவரும் இந்த